صادر کردن کافی نیست.
ஈரானின் அதி உயர் தலைவரான ஆயத்துல்லா அலி காமனேயை கொல்வதுதான் மோதலை முடிவுக்கு கொண்டுவர ஒரே தீர்வு என சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்துள்ளார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. ஈரான் தலைவரான ஆயத்துல்லா அலி காமனேயை கொல்ல இஸ்ரேல் திட்டமிட்டதாகவும் அதனை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தடுத்து நிறுத்தியதாகவும் சமீபத்தில் ராய்டர்ஸ் செய்தி முகமை தெரிவித்திருந்தது. முன்னர் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு அந்த தகவல் தவறானது என மறுத்திருந்தார் நெத்தன்யாகு. ஆனால் அமெரிக்க செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் காமனேயை கொலை செய்வதை நிராகரிக்கவில்லை என்றும் மோதலை முடிவுக்கு கொண்டுவர இதுதான் ஒரே தீர்வு என்றும் நெத்தன்யாகு பதிலளித்துள்ளார். மேலும் ஈரானின் உயர்மட்ட அணு விஞ்ஞானிகளை குறிவைத்திருப்பதாகவும் இஸ்ரேலுக்கு எது தேவையோ அதை செய்வதாகவும் அவர் கூறியுள்ளார். மத்திய கிழக்கில் உள்ள அனைவரையும் அச்சுறுத்தும் ஈரானால் அரை நூற்றாண்டு காலம் மோதலில் நீடிக்கின்றது என குற்றம் சாட்டிய அவர், இன்று டெல் அவிவை தாக்கியவர்கள் நாளை நியூயார்க்கை தாக்குவார்கள், அமெரிக்கா அழிய வேண்டும் என அவர்கள் விரும்புகின்றனர் என விமர்சித்துள்ளார். ஈரான் பயங்கரவாதத்தால் உலக நாடுகள் அணுசக்தி பேரழிவின் விளிம்பிற்கு தள்ளப்பட்டுள்ளன. இதனால் ஈரானின் அணு ஆயுதத்தை எதிர்த்து இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலுக்கு ஆதரவாக இருக்கும் ட்ரம்பின் இந்த செயல் பாராட்டுக்குரியது என்றும் கருத்து தெரிவித்துள்ளார்.